இன்றைக்கி நம்ம கல்யாண வீட்டு ஸ்டைலில் உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் தட்டின்னு வந்துடலாம். பாருங்கள், நான் வெங்காயம் பூண்டு இது ரெண்டுத்தையும் நல்லா தட்டி வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம தட்டி வச்ச இந்த வெங்காயம் பூண்டு இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கண்ணாடி பத அளவுக்கு வதங்கணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விடலாம். வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலா ஐட்டம் எல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மசாலா ஐட்டம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுன்றது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். மசாலா வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிங்க, அதிகமாக ஊற்றிடாதீங்க. இப்போ இதை நல்லா கொதித்து மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போகட்டும். இப்போ நான் போன பிறகு நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். வேக வச்சு இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இது கூட சேர்த்துக்கலாம். முதல்ல பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துல நம்ம உருளைக்கிழங்குலேயே உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். அதனால் இந்த கிரேவிக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகட்டும். அதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு போட்டு கிளறி எடுத்துக்கலாம். பாருங்கள், மசாலாலாம் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா இதை கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இருங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் கட் பண்ணி வச்சிருந்த கொத்தமல்லியும் தூவி இறக்கலாம். பாருங்கள், இப்போ பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள். ம் சரிம்மா. போட்டு நல்லா கலந்து விட்டுட்டா சுவையான கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you for வாட்சிங்.